உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
X தளம் இருக்குல்ல, எக்ஸ் தளத்துடைய தலைவர் எலான் மஸ்க். இந்த எலான் மாஸ்க்கு இன்னைக்கு ஒரு எச்சரிக்கையை வந்து பிரேசில் இந்த எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. பிரேசிலுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தணிக்கை செய்யப்பட்ட பல விஷயங்களை வந்து பயன்படுத்துறீங்க அல்லது வெளியிடுறீங்க. அதாவது தடுக்கப்பட்ட விஷயங்கள், அல்ல பலஸ்தீனுடைய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள், செய்திகள் எல்லாமே சில இடங்களில் தடுக்கப்படுது, சில இடங்களில் வெளியிடப்படுகிறது. ஸோ தணிக்கை செய்யப்பட்ட பல்வேறு விஷயங்களை நீங்கள் வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து இன்னைக்கு வந்து பிரேசில் முன் வச்சிருக்குது. ஒருவேளை நீங்கள் அப்படி வெளியிடலை தணிக்கை செய்யப்பட்ட விஷயங்களை அப்படின்னா நிச்சயமாக வரக்கூடிய 24 மணி நேரத்தில் எக்ஸ் தளத்தை முடக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு பிரேசில் வெளியிட்டிருக்கு. அப்போ பிரேசிலும் இந்த ஊடகம் சார்ந்த அறநெறி என்ற விஷயத்தில், ஒழுங்குமுறை என்ற விஷயத்தில் கோவப்பட்டு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஸ்கை டியூ என்று சொல்லக்கூடிய ஒரு தாக்குதல் முறை, இதை இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. இந்த ஸ்கை டியூ அப்படிங்கிறது பெரிய ஒரு பலூன் சிஸ்டம். இந்த பலூன் சிஸ்டத்தை இஸ்ரேல் என்ன பண்ணும்னா வானில் பறக்க விட்டு பல்வேறு உளவு செய்திகளை கண்காணிப்பு அடிப்படையில் எடுக்கும். அதாவது சர்வேலன்ஸ் என்ற அடிப்படையில் அந்த அதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த பலூனை வந்து டார்கெட் பண்ணி ஹிஸ்புல்லா கடந்த 10 மாதங்களில் பல முறை அடித்து வீழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இப்படி வீழ்த்தனால இந்த ஸ்கை ட்ரோ என்று சொல்லக்கூடிய இந்த பலூனை வந்து இனிமேல் நாங்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம். காரணம், இது செலவு செய்து சரி பண்ணுவதற்கு 2 வருஷம் ஆகும். செலவு வந்து பல பில்லியன் டாலர் செலவு செய்யறனால இந்த ப்ராஜெக்டே நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் இறங்கியிருக்கு. ஸோ அப்போ எந்த அளவு வந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த ஸ்கை டியூ என்று சொல்லக்கூடிய இந்த பலூன்கள் கிட்டத்தட்ட 100லேருந்து 200 பலூன்கள் எல்லாமே ஹிஸ்புல்லா அடித்து வீழ்த்தியிருக்கு. பல மில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த பலூன் வகைகள். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 7க்கு அப்புறமே ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்த ப்ராஜெக்ட் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய சர்வேலன்ஸ் சிஸ்டம் மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் இது போன்ற இடங்களை தான் அதிகமான முறையில் தாக்குதல் நடந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த பலூன்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற செய்தி, இனிமேல் இதை நாங்கள் இயக்க மாட்டோம் அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து வருது. மறுபக்கம் ஒரு அதிர்ச்சியான செய்தி இன்னைக்கு இஸ்ரேலுக்கு காத்திருந்துச்சு. என்ன செய்தினா, இன்றைய காலையில காசாவுடைய எல்லைக்குள்ளே இஸ்ரேலுடைய மக்கள் எல்லாமே உள்ள நுழையிறாங்க. என்னன்னு பார்த்தா, அங்கு போராடிட்டு இருந்தாங்கல்ல பணைய கைதிகளை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உறவினர்கள், இந்த உறவினர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் டெல்லவியில 10 மாசமா போராடிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது எங்களுடைய பணைய கைதிகள் உறவினர்களை மீட்டு கொடுன்னு சொல்லிட்டு. இதற்கு நெத்தன்யாகு செவி கொடுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு இப்போ இனப்படுகொலை செஞ்சுட்டே இருந்தார். போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்கலை. அதனால இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்து அங்கே போராடி கொண்டிருந்தவர்கள், டெல்லியில் போராடி கொண்டிருந்தவர்கள் எப்படியோ தப்பிச்சு வந்து காசாவுடைய எல்லைக்குள்ளே உள்ள பூந்து போறாங்க. என்ன சொல்றாங்க, என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நெத்தன்யாகு காப்பாற்றி கொடுக்க மாட்டார், அவருக்கு கை இறுதியா பிணமாதான் எங்க கையில எங்க உறவினர்களை கொடுப்பாரு, அதனால நாங்களே காப்பாத்திக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசாவுடைய பகுதியில இன்னைக்கு அந்த இஸ்ரேலுடைய குடிமக்கள் எல்லாமே உள்ள ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு இணையதளத்துல வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் ஹூதிக்கள், அன்சார் உல்லாக்கள், 2-3 தினங்களுக்கு முன்னாடி கிரேக்க கொடியை தாங்கிய ஒரு கப்பல் அரபிக்கடல் வழியாக செங்கடல் வழியாக சென்று கொண்டிருந்துச்சு. ஸோ இதன் மேலே தாக்குதல் நடத்துனாங்க. கப்பல் வெடிச்சு எரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் டேங்குகள் எல்லாமே வெடிச்சு நீருக்குள்ளே மூழ்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு ஹூதிகளுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய யஹியா சாரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. இந்த கிரேக்க கப்பலை வந்து நீங்கள் மீட்டுக்கங்க, சின்ன படகுல போட்டில் வந்து மீட்டு எடுத்துக்கங்க. காரணம், இதில் நிறையா எண்ணெய் வகைகள் இருக்கிறதுனால கடல் மாசு ஏற்படும், கடல் வந்து அசுத்தமாயிரும், சுகாதார கேடு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை நீங்கள் மீட்டுக்கங்க அப்படிங்கிற ஒரு அனுமதியை எந்தவித தாக்குதலும் நாங்கள் செய்ய மாட்டோங்கிற உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதிலிருந்தே தெரியுது ஒரு போர் நியதியை எந்த அளவு வந்து ஹூதிகள் கையாளுறாங்கன்னு பாருங்க. கடல் மாசு என்ற விஷயத்துல சரியான முறையில இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக ஹூதிகளுடைய இந்த தாக்குதல் முறை சரியான முறைன்னு போர் வல்லுநர்கள், நான் முன்னாடியே சொன்னேன், ரஷ்யாவுடைய ஒரு தத்துவ ஞானி அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடியவர், ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் உலகத்தில் ஒரு போரை சரியான முறையில கையாளக்கூடியவர்கள். காரணம், அவர்கள் இஸ்லாம் வகுத்து கொடுத்த அடிப்படையில் ஒரு போரை கையாள்கிறார்கள். இதுதான் நீதமான நியதியான ஒரு போர் முறை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அந்த அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய தத்துவ ஞானி வெளியிட்டார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் இன்னைக்கு தாக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் என்பது சற்று குறைஞ்சு காணப்படுது. அப்படிங்கிற அடிப்படையில் இனி ஈரானுடைய தாக்குதல் எப்போ ஏற்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை அமெரிக்கா வெளியிடுது. அமெரிக்கா வந்து அரபு நாடுகளுக்கு சொல்லுது, 48லேருந்து 72 மணி நேரத்திற்குள்ள நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு அமெரிக்கா அரபு நாடுகளுக்கு கொடுக்குது. ஸோ அமெரிக்கா தான் இந்த விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. ஈரான் எங்கேயும் நான் இப்போ தாக்குவோம்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பு செய்யலை. ஆனால் அமெரிக்கா 48 மணி நேரம், 78 மணி நேரம், இல்லது 2 நாள் 3 நாள் அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை வந்து அமெரிக்கா சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஸோ அமெரிக்கா இன்னைக்கு வந்து அரபு நாடுகளுக்கு சொல்லியிருக்கு. இந்த செய்தி வந்து லெபனீஸுடைய டிவியாக இருக்கக்கூடிய MTV என்று சொல்லக்கூடிய டிவியில் இந்த செய்தி வந்து வெளியாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியும். இன்னைக்கு ஈரானுடைய பிரஸ் டிவி என்று சொல்லக்கூடிய டிவி காசாவில் ஒரு புள்ளி விவரம் எடுத்ததுல இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைச்சிருக்குது. காசாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 1.84% இந்த இனப்படுகொலையில இறந்திருக்கிறாங்க, மரணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துருக்கு. 100% மக்கள் தொகையில 1.84னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு தொகையை அளவிலான ஒரு இனப்படுகொலை இஸ்ரேல் இன்னைக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கு. இது வந்து இந்த வாரத்துல ஒரு முக்கியமான தாக்குதலா பார்க்கப்படுது. எங்கன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய மின்சார பகுதி. இந்த மின்சார பகுதியுடைய பேர் பார்த்தீங்கன்னா அலோன் டவர் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த அலோன் டவர் என்று சொல்லக்கூடிய மின்சார உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தொழிற்சாலையின் மேல இன்னைக்கு பாப்புலர் மொபிலைசேஷன் ஈராக்ல இருந்து இயங்கக்கூடிய போராளி குழு வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இந்த தாக்குதலில் அந்த மின்சார கட்டமைப்பு முழுமையாகவே சேதமடைஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதை நாங்கள் தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு பாப்புலர் மொபிலைசேஷன் PMV வந்து ஒத்துக்குது. ஆனால் இதற்கிடையில ஜோர்டான் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஏவப்பட்ட அந்த ஆளில்லா ட்ரோன் இருக்குல்ல, இதை வந்து நாங்கள் இடைமறிப்பு செஞ்சுட்டோம் அப்படிங்கிற செய்தியை ஜோர்டான் தரப்புலேருந்து வெளியிடப்படுது. ஆனால் இடைமறிப்பு பெரிய அளவில் செய்யப்படலை. அனுப்பப்பட்ட ட்ரோனில் 1-2 தான் அப்படி செய்யப்பட்டது. மீதம் எல்லாமே இஸ்ரேலுடைய அந்த மின்சார கட்டமைப்பை உடைச்சி சின்னாபின்னப்படுத்திருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை மீண்டும் ஈரான் இருக்கக்கூடிய இந்த பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு வெளியிட்டிருக்குது. அடுத்து ஒரு துயரமான செய்தி இன்னைக்கு வந்து மத்திய காசா பகுதியிலேருந்து வந்துட்டு இருக்கு. மத்திய காசா பகுதியில் துல்கரம் என்ற பகுதியாகட்டும், அதே மாதிரி அல் மஹாசி என்ற பகுதியாகட்டும், இந்த இரண்டு பகுதியில இன்னைக்கு அதிகமான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக இந்த மத்திய காசா பகுதியில் இருக்கக்கூடிய நுஸ்ரத் முகாம், இந்த முகாமில் இருக்கக்கூடிய ஒரு வீடு, இந்த வீட்டில் உறங்கி கொண்டிருந்த 4 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி, இந்த சிறுமியுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஃபா அபு ஜுபேரி என்று சொல்லக்கூடிய பேர். இந்த ரஃபா அபு ஜுபேரி உறங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுல அந்த சத்தம், இந்த வெடி சத்தத்துடைய அதிர்ச்சியின் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு இதயம் அப்படியே நின்று அந்த இடத்திலே துடிதுடித்து உறக்க நிலையிலேயே அந்த குழந்தை இறந்து விட்டதான செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அப்ப சிறுவர்கள், குழந்தைகள் என்ற அடிப்படையில் இன்னைக்கு பல்வேறு இனப்படுகொலை தொடர்ந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்குது. 4 வயது, 3 வயது பிறந்த குழந்தை என்று பாராமல் ஒரு இனப்படுகொலை தொடர்ந்து இஸ்ரேல் செய்து கொண்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த 4 வயது மதிக்கத்தக்க இறந்த இந்த ஜுவேரி என்று சொல்லக்கூடிய இந்த சிறு குழந்தைக்கு அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை கொடுக்கணும்னு துவா செய்யுங்க. இந்த குழந்தை உறக்க நிலையிலேயே அந்த இதயம் அதிர்ச்சியின் காரணமாக இறந்த செய்தி என்பது நிச்சயமாக உள்ளளவு மனதை கலங்கடிக்குது, மிகப்பெரிய ஒரு வேதனைக்குள்ளாகுது அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தால் இந்த விஷயத்தை பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.